அத்தியாயம் முப்பத்தைந்து ராஜீவ்காந்தி கொலை. திமுக அரசு எப்போது வேண்டுமானாலும் கலைக்கப்படும் என்றொரு வதந்தி அரசியல் வட்டாரத்தில் பரவிக்கொண்டே இருந்தது.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, விடுதலைப் புலிகளின் நடமாட்டம் அதிகரித்துவிட்டது என்பன போன்ற குற்றச்சாட்டுகள் அயதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவால் முன்வைக்கப்பட்டன. அதேபோல வி. பி. சிங்குடன் தொடர்ந்து நட்பு பாராட்டிய முதலமைச்சர் கருணாநிதி, தமிழ்நாட்டுக்கு அவர் வந்தபோது பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தார். எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தது சந்திரசேகர் அரசு. பிறகு தமிழ்நாட்டுக்குச் சுற்றுப்பயணம் வந்த பிரதமர் சந்திரசேகரிடம் திமுக அரசைக் கலைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார் ஜெயலலிதா. குடியரசு தலைவர் ஆர். வெங்கடராமன், கவர்னர் சுர்ஜித் சிங் பர்னாலா ஆகியோரையும் சந்தித்து ஆட்சி கலைப்பு பற்றி பேசினார் ஜெயலலிதா. விடுதலைப் புலிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறது திமுக அரசு என்பதுதான் ஜெயலலிதா முன்வைத்த பிரதான குற்றச்சாட்டு. திமுக மீது குற்றம்சாட்டும் ஜெயலலிதா சில மாதங்களுக்கு முன்பு அளித்த பேட்டியில் விடுதலைப் புலிகளுக்கு ஆதரவு நிலைப்பாட்டையே எடுத்திருந்தார் என்று எடுத்து காட்டினார் கருணாநிதி. அதற்காக அக்டோபர் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு தேதியிட்ட இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஏட்டில் வெளியாகி இருந்த ஜெயலலிதாவின் பேட்டியை ஆதாரமாகக் காட்டினார் கருணாநிதி. சிங்கள இராணுவமும் காவல் துறையும் இலங்கையில் தமிழ் இனத்தை அழிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். விடுதலைப் புலிகள் இயக்கம் துணிவான போராட்டத்தில் ஈடுபட்டு சிங்கள இராணுவத்தை எதிர்த்து தீரத்துடன் போர் நடத்தி வருகிறது. கடந்த இரு மாதங்களில் தமிழ்நாட்டில் புகார் கூறும் அளவுக்கு எந்தவிதமான நடவடிக்கைகளிலும் விடுதலைப் புலிகள் ஈடுபடவில்லை. இப்போது விடுதலைப் புலிகள் இயக்கம் ஒரு நாட்டின் அரசாங்கத்தை எதிர்த்து போர் நடத்தி வருகிறது. இது ஒரு அதிதீரமான செயல். விடுதலைப் புலிகள் அழிக்கப்பட்டால் இலங்கையில் உள்ள தமிழினம் முழுவதும் அழிந்துவிடும் என்பதை நாம் மனதில் நிறுத்த வேண்டும். விடுதலைப் புலிகளின் வெற்றி இலங்கை தமிழர்களின் வெற்றியாகும். இலங்கை தமிழர்களின் கதி பற்றி வி. பி. சிங் எந்தவித கவலையும் படுவதாகத் தெரியவில்லை. மாறியுள்ள சூழ்நிலையில் ஒரே மருந்து தமிழ் மக்கள் விடுதலைப் புலிகளை ஒட்டுமொத்தமாக ஆதரிப்பதுதான். திமுக அரசை கலைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காகவே தனது நிலைப்பாட்டை திடீரென ஜெயலலிதா மாற்றிக் கொண்டதாக விமரிசனம் எழுந்தது. ஆனால் திமுக அரசை கலைப்பது என்கிற முடிவை எடுக்க மிகவும் யோசித்துக் கொண்டிருந்தார் பிரதமர் சந்திரசேகர். ஜெயலலிதா பொறுமை எல்லை கடந்தது. எனக்கும் காங்கிரசுக்கும்தான் உறவு உடன்பாடு எல்லாம். சந்திரசேகரை ஆதரிக்க வேண்டும் என்ற கட்டாயம் எனக்கு இல்லை என்று பேசினார் ஜெயலலிதா. இந்த பேச்சுக்கு உடனடி பலன் கிடைப்பதற்கான சாத்திய கூறுகள் தென்பட்டன. நாடாளுமன்றத்தில் பேசிய பிரதமர் சந்திரசேகர், தமிழ்நாட்டில் உல்ஃபா தீவிரவாத இயக்கத்தின் முகாம்கள் இருக்கிறது என்றார். பிறகு மத்திய அரசு மாநில அரசுக்கு கொடுக்கும் தகவல்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள விடுதலைப் புலிகளின் தலைமையகத்துக்குச் செல்கின்றன என்றார். ஆக, திமுக அரசை கலைப்பதற்கான முஸ்தீப்புகள் தொடங்கிவிட்டன என்பது அப்பட்டமாக தெரிந்தது. ஆனால் எப்போது என்றுதான் தெரியவில்லை. ஜனவரி இருபத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று. இரவு பத்தரை மணிக்கு பிரதமர் சந்திரசேகரிடம் இருந்து டெல்லியில் இருந்த தமிழக ஆளுநர் சுர்ஜித் சிங் பர்னாலாவுக்கு அழைப்பு ஒன்று வந்தது.
தமிழக அரசை கலைப்பதற்கான குற்றச்சாட்டு பட்டியல் தயார் நிலையில் இருக்கிறது. கவர்னரின் கையெழுத்துக்காக மட்டுமே காத்திருக்கிறோம் என்ற தகவல் ஆளுநர் பர்னாலாவிடம் சொல்லப்பட்டது. ஆனால் அப்படியொரு அறிக்கையில் தன்னால் கையெழுத்திட முடியாது என்று மறுத்துவிட்டார் பர்னாலா. தமிழக அரசை கலைக்கும் முடிவில் பிரதமர் சந்திரசேகர் உறுதியாக இருந்தார். அதை புரிந்து கொண்ட பர்னாலா, தமிழக அரசின் இணை இயக்குனர் சம்பத் மூலமாக முதலமைச்சர் கருணாநிதிக்கு தகவல் கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு புறப்படத் தயாரானார். மறுநாள் மதியம் மத்திய அமைச்சரவை கூடியது. அதில் திமுக அரசை கலைப்பது என்று இறுதி முடிவு எடுக்கப்பட்டது. உடனடியாக கோப்புகள் சகிதம் ஆளுநர் பர்னாலாவை சந்தித்தார் மத்திய உள்துறை கூடுதல் செயலாளர் பக்ஷி. அறிக்கையில் கையெழுத்து போடவேண்டும் என்று கேட்க, அதற்கு மறுப்பு தெரிவித்துவிட்டு விமானத்தில் ஏறிவிட்டார் ஆளுநர் பர்னாலா. ஆளுநரின் பரிந்துரை இல்லாமலேயே தமிழக அரசை கலைக்க முடிவு செய்தது மத்திய அரசு. தமிழ்நாட்டில் விடுதலைப் புலிகளின் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது, சட்டம் ஒழுங்குக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்று காரணங்கள் கூறி, அரசியல் சட்டத்தின் முன்னூற்று ஐம்பத்தாறாவது பிரிவின்படி திமுக அரசை கலைப்பதாக ஜனவரி முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று அன்று அறிவித்தார் குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கடராமன். தமிழ்நாடு சட்டமன்றமும் கலைக்கப்பட்டது. சட்டம் ஒழுங்கை காரணமாக காட்டப்பட்டிருந்தாலும் கூட ஜனவரி பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று அன்று முதலமைச்சர் கருணாநிதிக்கு பிரதமர் சந்திரசேகர் எழுதிய கடிதத்தில் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், அசாம் ஆகிய மூன்று மாநிலங்களில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்குலைந்துள்ளது என்று எழுதியிருந்தார். ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று அன்று வெளியிட்ட குடியரசு தினச் செய்தியிலும் பஞ்சாப், காஷ்மீர், அசாம் மாநிலங்களில் மட்டுமே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த பட்டியல்களில் தமிழ்நாடு இடம்பெறாத சூழலிலும் தமிழக அரசு கலைக்கப்பட்டது. குடியரசு தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. இந்த இரண்டாண்டு ஆட்சி காலத்தில் திமுக அரசு பல முக்கிய திட்டங்களை கொண்டு வந்திருந்தது. இந்தியாவின் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்க உத்தரவிட்டது. மகளிர் இலவச பட்ட படிப்பு திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி நினைவு மகப்பேறு நிதியுதவி திட்டம். இன்னும் பல திட்டங்களை கொண்டுவர வேண்டும் என்ற நம்பிக்கையில் இருந்த கருணாநிதிக்கு தடைக்கல் போட்டது அரசியல் சட்டப்பிரிவு முன்னூற்று ஐம்பத்தாறு. தமிழக அரசை கலைக்கும் விஷயத்தில் ஒற்றுமையாக செயல்பட்ட ராஜீவ் காந்திக்கும் சந்திரசேகருக்கும் இடையே திடீரென கருத்து வேறுபாடுகள் முளைத்தன. தன்னுடைய வீட்டை பிரதமர் சந்திரசேகர் காவல்துறை அதிகாரிகளை கொண்டு உளவு பார்த்ததாக ராஜீவ் காந்தி குற்றம் சாட்டினார். அதனை தொடர்ந்து சந்திரசேகர் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை இந்திரா காங்கிரஸ் வாபஸ் பெற்றது. உடனடியாக பிரதமர் பதவியில் இருந்து சந்திரசேகர் விலகிக்கொள்ள, நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஆம். தமிழ்நாடு அரசை கலைத்த முப்பத்து நான்கு நாள்களுக்குள் சந்திரசேகர் ராஜினாமா செய்திருந்தார். நாடாளுமன்ற தேர்தலோடு தமிழக சட்டமன்றத்துக்கும் தேர்தல் அறிவிக்கப்பட்டதால் அரசியல் கட்சிகள் அணி அமைக்கும் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டன.
தேர்தல் தேதிகளும் அறிவிக்கப்பட்டன. மே இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று மற்றும் மே இருபத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று மற்றும் மே இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று ஆகிய மூன்று தினங்களில் தேர்தல் நடத்தப்படும். இதில் தமிழ்நாட்டில் மே இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று அன்று தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கெனவே அயதிமுக இந்திரா காங்கிரஸ் உறவு சுமூகமாக இருந்ததால் இந்த தேர்தலிலும் அந்த கட்சிகளே கூட்டணி அமைத்திருந்தன. தொகுதி பங்கீடுகளையும் முன்கூட்டியே முடிவு செய்துவிட்டனர். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அயதிமுக நூற்று அறுபத்தெட்டு இடங்களிலும் காங்கிரஸ் அறுபத்தாறு இடங்களிலும் போட்டியிடுவது என்று முடிவு செய்திருந்தனர். பிறகு நாடாளுமன்ற தேர்தலும் சேர்ந்து கொண்டதால் அயதிமுக பதினொன்று தொகுதிகளில் போட்டியிட்டது. மீதமுள்ள தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட்டது. திமுக அணியில் தமிழக ஜனதா தளம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அண்ணா புரட்சித்தலைவர் திமுக, திருநாவுக்கரசு பிரிவு, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஆகிய கட்சிகள் இடம்பெற்றன. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக நூற்று எழுபத்தொன்று, தமிழ்நாடு ஜனதா தளம் பதினைந்து, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருபத்திரண்டு, இந்திய கம்யூனிஸ்ட் பத்து, அண்ணா புரட்சித்தலைவர் திமுக ஒன்பது, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குக்கு நான்கு, ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட மூன்று உதிரிகளுக்கு தலா ஒன்று என்ற அளவில் தொகுதி பங்கீடுகள் செய்யப்பட்டன. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக இருபத்தொன்பது, தமிழ்நாடு ஜனதா தளம் ஐந்து, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூன்று, இந்திய கம்யூனிஸ்ட் இரண்டு என்ற அளவில் தொகுதி பங்கீடுகள் அமைந்தன. மாநில சுயாட்சியோடு கூடிய முழுமையான, உண்மையான கூட்டாட்சி முறைக்கு ஏற்ற வகையில் அரசியல் சட்டம் திருத்தப்பட வேண்டும். மாநில அரசுகளை விருப்பம் போல கலைப்பதற்குப் பயன்படுத்தப்படும் அரசியல் சட்டத்தின் முன்னூற்று ஐம்பத்தாறாவது பிரிவு நீக்கப்பட வலியுறுத்துவோம். மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் முழுமையாக செயல்படுத்தப்பட மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து வற்புறுத்துவோம் என்பன போன்ற வாக்குறுதிகளை கொடுத்தது திமுகவின் தேர்தல் அறிக்கை. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு கல்வி, வேலை வாய்ப்பில் ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு பெற வலியுறுத்துவோம். மத்திய மாநில உறவில் மாநில உரிமைகள் பாதிக்காத அணுகுமுறை கடைப்பிடிக்கப்பட வலியுறுத்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில் சொன்னது அயதிமுக. தமிழகத்தில் தேர்தல் பிரசாரத்துக்காக மே இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று அன்று இரவு எட்டரை மணிக்கு சென்னை மீனம்பாக்கத்தில் வந்திறங்கினார் இந்திரா காங்கிரஸ் தலைவர் ராஜீவ்காந்தி. ஸ்ரீபெரும்புதூரில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதாக திட்டம். மேடையை நோக்கி நடந்த ராஜீவ் காந்தியைச் சுற்றி பலத்த கூட்டம். மக்கள் அவருக்கு கைகொடுப்பதற்காகவும் அவரை பார்ப்பதற்காகவும் முண்டியடித்துக் கொண்டிருந்தனர். அவர்களில் ஒரு பெண் கையில் சந்தன மாலையுடன் ராஜீவ் காந்தியை நெருங்கினாள். அடுத்த சில நொடிகளில் பலத்த வெடிச்சத்தம். மனித வெடிகுண்டு தாக்குதல் நடந்துள்ளது என்பது பிறகுதான் தெரியவந்தது. ராஜீவ் காந்தி உள்ளிட்ட பதினெட்டு பேர் இரத்த வெள்ளத்தில் பிணமாகியிருந்தனர். ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கிய செய்தி அது. ராஜீவின் படுகொலைக்கு திமுகவே காரணம் என்பது போன்ற வதந்தி பரவத் தொடங்கியது. திமுக அலுவலகங்கள், திமுகவினரின் வீடுகள் தாக்கப்பட்டன. முரசொலி அலுவலகத்துக்கு தீ வைக்கப்பட்டது. விடுதலைப் புலிகளின் மனித வெடிகுண்டுக்கு ராஜீவ் காந்தி பலியாகி இருப்பதால் இதற்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கக்கூடும் என்ற ஊகங்கள் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வந்தன.
இத்தனைக்கும் திமுக ஆட்சியில் இருந்த காலத்தில் பதினான்கு முறை ராஜீவ் காந்தி தமிழகம் வந்து சென்றிருந்தார். திமுக ஆட்சியில் இல்லாத பீஷ்ம நாராயண் சிங் தலைமையில் கவர்னர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் சூழலில் இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்று விளக்கம் கொடுத்தது திமுக. இந்தியா முழுக்க பதற்றம் ஏற்பட்டிருந்தபோதும் தமிழ்நாட்டில் கூடுதலாக இருந்தது. படுகொலை நடப்பதற்கு முன்னால் முதல் கட்ட தேர்தல் முடிந்திருந்தது. இன்னும் இரண்டு கட்ட தேர்தல்கள் எஞ்சியிருந்தன. நாடு முழுக்க பதற்றம் இருப்பதால் தேர்தல் தேதிகள் ஜூன் பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று மற்றும் ஜூன் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று ஆகிய தேதிகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டன. இந்தியா முழுக்க ராஜீவ் காந்தி அனுதாப அலை வீசியது. ஜூன் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று அன்று தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்தபோது அது பலமாக வீசியது. அது தேர்தல் முடிவுகளில் வெளிப்படையாக தெரிந்தது. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அனைத்து தொகுதிகளையும் அயதிமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி கைப்பற்றியது. திமுக அணிக்கு ஒற்றை இடம் கூட கிடைக்கவில்லை. சட்டமன்றத்தை பொறுத்தவரை திமுக சார்பில் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்ட திமுக தலைவர் கருணாநிதி மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார். திமுக போட்டியிட்ட மற்ற அனைத்து தொகுதிகளிலும் திமுகவுக்கு தோல்வியே மிஞ்சியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு இல் தேர்தல் களத்துக்கு வந்தபிறகு திமுக சந்தித்த மிகப்பெரிய தோல்வி இதுதான். மாறாக எம். ஜி. ஆரின் மறைவுக்குப் பிறகு உடைந்து, சரிந்து போன அயதிமுகவுக்கு மறுமலர்ச்சி அளிக்கும் வகையில் அமைந்தன இந்த தேர்தல் முடிவுகள். அயதிமுக நூற்று அறுபத்து நான்கு தொகுதிகளை கைப்பற்றி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருந்தது. தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக மிகப்பெரிய அனுதாப அலை வீசியபோதும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சி அமைக்கும் அளவுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஐநூற்று பதினொன்று இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சிக்கு இருநூற்று இருபத்து நான்கு உறுப்பினர்களே கிடைத்திருந்தனர். பாரதிய ஜனதா கட்சிக்கு நூற்று பத்தொன்பது, ஜனதா தளத்துக்கு ஐம்பத்தாறு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முப்பத்தைந்து, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதின்மூன்று என்ற அளவில் தேர்தல் முடிவுகள் வந்திருந்தன. அயதிமுகவின் சட்டமன்ற குழு தலைவராக ஜெயலலிதா தேர்வு செய்யப்பட்டார். முதலமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும்போது ஆண்டவன் பெயரால் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார் ஜெயலலிதா. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் உளமார உறுதியெடுத்துக் கொள்வதுதான் வழக்கம். ஆசார அனுஷ்டானங்களிலும் ஆன்மிகத்திலும் நம்பிக்கை கொண்ட பிராமணரான ஜெயலலிதா கடந்த கால வழக்கத்தை மாற்றியிருந்தார். ஆண்டவன் பெயரில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் நெடுஞ்செழியன், ஆர். எம். வீரப்பன் முதலிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் அமைச்சர்களாக இணைந்தனர். அயதிமுக முகாம் உற்சாக வெள்ளத்தில் மிதந்தபோது திமுக தலைவர் கருணாநிதி தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஆந்திராவைச் சேர்ந்த பி. வி. நரசிம்மராவ் பிரதமர் பொறுப்பை ஏற்றிருந்தார்.